வணக்கம்ங்க. வந்தேமாதரம் பாடலின் 150ஆம் ஆண்டு நிகழ்வை கொண்டாடப்பட வேண்டும் என்று பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் மன் கி பாத் நிகழ்ச்சியில் கூறியிருந்தாருங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு இந்தியா முழுவதும் இன்னைக்கு வந்து கொண்டாடப்பட்டதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம்ங்க, சிவகிரியில் உள்ள அண்ணா மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்தேமாதரம் பாடலின் 150ஆம் ஆண்டு விழா கொண்டாட்டம் வந்து வெகு விமர்சையாக நடந்ததுங்க. நம்ம அதைத்தான் நம்ம Nantha Newsல பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. 7/11/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க காலையில் சுமார் 9 மணிக்கு நம்ம ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்ட சிவகிரி பேரூராட்சியில் உள்ள சுதந்திர போராட்ட தியாகி திருப்பூர் குமரன் சிலைக்கு முன்பு வந்து இந்த விழா நடைபெற்றதுங்க. முன்னதாக பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய டாக்டர் சரஸ்வதி அம்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கொடியை ஏந்தியவர் வந்து ஊர்வலமாக வந்து சுதந்திர போராட்ட தியாகி தீரன் சின்னமலை முழு உருவச்சிலைக்கு கடைவீதி, சிவகிரி கடைவீதியில் உள்ள முழு உருவச்சிலைக்கு மாலை அணிவிச்சாங்க. அதன் பின்பு
வந்தே பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி
भारत माता के भारत माता के भारत माता के वंदे वंदे वंदे
பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே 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 பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே வந்தே வந்தே
அதைத் தொடர்ந்துங்க அண்ணா மேடையில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட தியாகி திருப்பூர் குமரன் முழு உருவச் சிலைக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தினது தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க.
வந்தே பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி. தியாகி திருப்பூர் குமரனின் புகழ், தியாகி திருப்பூர் குமரனின் புகழ், குமரனின் புகழ், கொடிகாத்த குமரனின் புகழ்.
வந்தே வந்தே பாரத் மாதா கி.
இவ்விழாவில் அறம் அறக்கட்டளை தலைவர் திருமதி கிருத்தியா சிவகுமார் அவர்கள், அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எஸ்.எம். செந்தில், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சிவசங்கரன், புனிதம் ஐயம்மாள், மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாவட்ட இளைஞரணி தலைவர் யுவராஜ் சக்திவேலுங்க, மாநில பொதுக்குழு உறுப்பினர் முருகானந்தம், அதே மாதிரிங்க மண்டல தலைவர் ரமேஷ் பொன்வேல், மண்டல பொதுச் செயலாளர் மைக் பழனிசாமி, நிர்வாகிகள் நாச்சிமுத்து, கலைவாணி, விஸ்வநாதன், கோவிந்தராஜ் உள்பட கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டாங்க. அதே மாதிரி அதிமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் புதூர் கலைமணி, சிவகிரி பேரூர் அதிமுக செயலாளர் PT Ramalingam, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் பராசக்தி தேவராஜ் அவர்கள் உள்பட ஏராளமானோர் இந்த விழாவில் கலந்து கொண்டாங்க. தொடர்ந்து நம்ம நல்ல நல்ல தகவலை நம்ம சேனலில் இது மாதிரி பார்க்கலாம். முதலே சொன்ன மாதிரி தான் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. குறிப்பாக வாட்ஸ்அப்பில் இது போன்ற தகவலை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. மேற்கொண்டு நிகழ்வை பார்க்கலாம் வாங்க.
தாய்மார்களே, தேசபக்தி கொண்ட தேசிய தோழர்களே, இப்பொழுது இந்த அண்ணா அரங்கத்தில் சுதந்திர வேள்வியை மக்கள் மத்தியிலே ஊட்டி வெள்ளையர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டிய மிகப்பெரிய தேசிய பக்தி கீதம் வந்தே மாதரம் எனும் பாடல் பங்கிம் சந்தர் சட்டர்ஜி அவர்களால் 1875ஆம் ஆண்டு எழுதப்பட்டு இன்று 150 ஆண்டுகள் நிறைவடைவதை பாராட்டும் வகையில், போற்றும் வகையில் இப்பொழுது நமது சிவகிரி மேடையிலே மாபெரும் கூட்டம் நடைபெறவிருப்பதால் தற்பொழுது நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் அம்மா CK Saraswati அம்மா அவர்களும், மாவட்ட பொதுச் செயலாளர் சிவசுப்பிரமணியம் சிவசங்கர் அவர்களும், ஒன்றிய மாவட்ட இளைஞரணி தலைவர் யுவராஜ் அவர்களும், அன்பிற்குரிய பாசத்திற்குரிய சகோதரியார் காயத்ரி மேடம் அவர்களும், இன்னும் ஒன்றிய மாவட்ட பிரதிநிதிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிக்க இருக்கிறார்கள்.
எல்லோருக்கும் எல்லா நாளும் இனிய காலையாக அமைய வேண்டும் என்பதற்காகவும், நம்ம எல்லாரும் நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா வாழணும், நம்மளோட கலாச்சாரம் என்ன, நம்மளோட பாரம்பரியம் என்ன, நம்மளோட கோர் வேல்யூஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சு வாழணும் அப்படிங்கிறதுக்காகவும் மோடிஜி இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயத்த மேற்கொண்டிருக்காரு. அதை எல்லாருமே நம்மளோட சக்திக்கு தகுந்த மாதிரி நம்மளோட இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி இந்த விஷயத்த சொல்லும் பொழுது எல்லோருத்துக்கும் அது மனசுல பதியுது.
இன்னைக்கு காலையில ஸ்கூல்ல அசம்பிளி எத்தனை ஸ்கூல்ல நடக்குது அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. நாங்கெல்லாம் படிக்கும் பொழுது தினந்தோறும் காலையில பாடலை பாடுறதும் தினந்தோறும் சாயந்தரம் கிளம்பும் போது பாடலை பாடுறதும் ஒரு உறுதிமொழியா இருந்தது. இன்னைக்கு அது காலப்போக்குல அது மறைஞ்சிருச்சு. இன்னைக்கு மாடர்ன் பேரண்டிங் அப்படிங்கிற இந்த உலகத்துக்குள்ள நம்மளால நம்மளே திணிச்சுக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. அப்படி நடக்கும் பொழுது நம்மளுடைய அடுத்த சமுதாயத்துக்கு நம்ம என்ன பாஸ் பண்றோம்? நம்மளுடைய கலாச்சாரத்தை பாஸ் பண்றோமா? நம்மளோட பாரம்பரியத்தை பாஸ் பண்றோமா? நமக்காக சுதந்திரத்துக்கு இத்தனை பேரு நம்ம போராடி இன்னைக்கு நம்ம சுதந்திரமா இப்படி சுத்திக்கிட்டு இருக்கோமே, இதுக்கு காரணம் யாரு அப்படிங்கறத நம்ம கத்துக் கொடுக்கிறோமா? நம்மளுடைய இந்த சுற்றமும் முற்றமும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வை ஊட்டி வளர்க்கிறோமா அப்படிங்கிற கேள்விக்குறி இன்னைக்கு நிறைய இருக்கு. இதை எல்லாத்தையுமே சரி செய்யணும். இது எல்லாருமே எல்லாத்துக்குமான உரிமையும் கடமையும் அப்படிங்கிறத நமக்குள்ள திணிக்கிறதுக்காக மட்டுமே இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் வெறும் பாடல் பாடுறது மூலியமா மட்டுமே இல்லாம ஆத்ம நிர்பர், அதாவது மேக் இன் இந்தியா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே மோடிஜி நமக்காக கொடுத்திருக்காரு. அப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஊர்ல நம்ம விளைவிக்கிற பொருட்களோ நம்ம தயாரிக்கிற பொருட்களோ நம்ம ஆதரிக்காம வேற யார் ஆதரிக்க போறாங்க? நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தைங்க வீட்டுல விளையாடுற பொருட்களா இருக்கட்டும், யூஸ் பண்ற பொருட்களா இருக்கட்டும், நம்ம அன்றாட தேவைகளுக்கு நம்ம ஒரு கிச்சன்லயோ இல்ல வந்து வீட்லயோ யூஸ் பண்ற பொருட்களா இருக்கட்டும், திருப்பி பார்த்தா made in Thailand, made in Italy, made in Japan அப்படின்னு இருக்குது. எத்தனை பொருட்கள் மேட் இன் இந்தியா அப்படின்னு இருக்கு அப்படின்னா அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு நம்ம பொருளாதார வளர்ச்சியை நோக்கி நம்ம வளரும் பொழுது இந்திய பொருளாதாரம் எப்படி உயரும் அப்படின்னா நம்ம மேக் இன் இந்தியா கான்செப்டை நம்ம உறுதிமொழியா எடுத்து நம்ம தயாரிக்கிற பொருளை நம்ம கண்டிப்பா யூஸ் பண்ணுவோம், வெளிநாட்டுல இருந்து வர பொருட்களுடைய நாட்டம் நம்ம குறைப்போம் அப்படின்னு எல்லாரும் இந்த சமயத்துல ஒரு உறுதிமொழி எடுத்து நம்ம இதை பின்பற்றி வந்தா மட்டுமே அவருடைய அந்த குரலுக்கு நம்ம எல்லாம் வந்து செயலாக்கமா இருக்க முடியும் அப்படிங்கறத நம்ம எல்லாருமே ஒரு உணர்வா இன்னைக்கு உணர்ந்து நம்ம செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாகவும் இருக்கின்றது. அனைவருக்கும் இனிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றிகள்.
வந்தே மாதரம் 150 ஆண்டு விழா கொண்டாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பு செய்திட்ட மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய டாக்டர் அம்மா அவர்களுக்கு குமரன் சிலை அமைப்பு குழு சார்பிலே பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம். தலைவர் கிருத்திகா சிவகுமார் அவர்களுக்கு சிலை அமைப்பு குழுவுடைய நிர்வாக குழு உறுப்பினர் பி டி ராமலிங்கம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற கொடுமுடி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கலைமணி அவர்களுக்கு குமரன் சிலை அமைப்பு குழு சார்பிலே பொன்னாடை அறிவித்து கௌரவப்படுத்துகிறோம். வருகை தந்திருக்கிற அத்தனை நிர்வாகிகளையும் குமரன் சிலை அமைப்புக்கு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் சிலை அமைப்பு குழுவின் சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல சுதந்திர போராட்ட தியாகி தீரன் சின்னமலைக்கும் திருப்பூர் குமரனுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் சிலை அமைப்பு குழுவின் சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வந்தே மாதர நிகழ்ச்சிக்காக அனைவரும் மிகவும் ஆர்வமுடன் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைவரும் வந்தே மாதரம் பாடலை பாடினீர்கள். வந்தே மாதரம் பாடலினுடைய தமிழ் அர்த்தத்தை பற்றி மட்டும் நான் இப்பொழுது உங்களுக்கு விளக்கமாக கூறுகின்றேன். வந்தே மாதரமுடைய எளிய தமிழ் பொருள். நம்ம நாட்டுக்கு நம்ம சொல்றது உனக்கு வணக்கம் அம்மையே, எங்கள் தாய்நாட்டுக்கு தாழ் வணங்குகின்றேன். உங்கள் நிலம் பசுமையாகவும் பயிர்கள் நிறைந்ததாகவும் இருக்கிறது. உங்கள் காற்று குளிர்ச்சியாக இருக்கிறது. உங்கள் நதிகள் அழகாகவும் அமைதியாகவும் ஓடுகின்றது. உங்கள் காடுகள் செழித்தும் அமைதியாகவும் இருக்கின்றது. நீங்கள் எங்களுக்கு சக்தி மிகுந்த துணிச்சலை தருகிறீர்கள். ஞானம் மற்றும் நல்ல மனதை தருகிறீர்கள். நீங்கள் எங்களை காக்கும் தெய்வ தாய் போன்றவர்கள். காலை பொழுதிலே மின் ஒளி போல உங்கள் அழகு பிரகாசிக்கிறது. பசுமையான வயல்கள், மலரின் மனம், சுத்தமான நதிகள் இவையெல்லாம் உங்களை இன்னும் அழகாக்குகின்றது. உங்கள் பிள்ளைகள் தைரியமானவர்கள், பலமானவர்கள். அவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள். எப்பொழுதும் நல்லதையே செய்து எப்பொழுதும் நல்லதையே செய்ய முயல்வார்கள். அவர்கள் உங்களை நேசிக்கின்றார்கள். உங்களை காக்க எதையும் செய்ய தயார். நீங்கள் எங்கள் தாயே, உமக்கு மீண்டும் மீண்டும் வணங்குகின்றோம். நீங்கள் எப்பொழுதும் வெற்றி பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். எங்கள் அன்பையும் மரியாதையையும் உங்களுக்கு அர்ப்பணிக்கின்றோம். அதாவது நம்ம தாய்நாட்டை வந்து நாம அவங்களுக்கு தாய் நாடு நமக்கு கொடுத்த எல்லா சுகங்களுக்காகவும் நாம தாய் நாட்டுக்காக, அந்த தாய்க்காக நாம நன்றி சொல்கின்றோம். அந்த தாயை காப்பாற்றுறதுக்காக நாம் எல்லாரும் உறுதிமொழி எடுக்க வேண்டும். தாய்நாடு தான் நமக்கு முக்கியம். நாடு தெய்வம், தெய்வீகம் ரெண்டு தான் ரொம்ப முக்கியம். ஆனா நாட்டை வந்து நாம நல்ல முறையில பாதுகாக்கணும், இயற்கையும் நல்ல முறையில பாதுகாக்கணும்.